திட்டமிடுதல் என்றால் என்ன, திட்டமிடுதலுடைய வரைவிலக்கணத்தை பற்றி பார்த்தோம். அடுத்ததாக திட்டமிடுதலின் குணாதிசயங்கள் யாவை, அதாவது அடிப்படை குணாதிசயங்கள்னு கொடுத்துருக்கோம். என்ன அவசியம் அப்படின்னு சொல்லும்போது குணாதிசயங்கள்னு சொல்லும்போது இன்னும் சொல்லப்போனால் பண்புகள். நம்ம பிளான் பண்ண போகிறோம், அதுக்கு என்னென்ன தன்மைகளை அடிப்படையாக வைத்து நாம் பிளான் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ சாதாரணமாக நம்மளுடைய லைஃப்பில் நம்ம பிளான் பண்ணுறோன்னு சொன்னால் ஒரு குறுகிய காலத்துக்காக பண்ணுவோம் இல்லையா? தொழில் ரீதியாக ஒவ்வொரு தொழில் நிறுவனமும் பெரிய பெரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் இல்லையா? ஒரு லாங் டேர்ம் ப்ராசஸ், அதாவது இப்போ நீண்ட கால தொடரில் அவங்களுடைய நிறுவனங்கள் செயல்படுவதற்காக அவங்க தீர்மானிப்பாங்க. எனவே இதற்கான குணாதிசயங்கள் அவங்களுடைய தன்மைகளை ஆராயும் பொழுது ஃபஸ்ட்டில் திட்டமிடுதல் வந்து எல்லா மேலாண்மை செயல்களும் முதன்மையானதுன்னு படிச்சிருக்கோம். ஏற்கனவே மேலாண்மை பணிகளில் திட்டமிடுதல் ஒரு முதன்மையான பணின்னு சொல்கிறோம். அதை என்னன்னு சொல்லப்போனால் மேலாண்மையினுடைய சாரம், அதாவது சாரம்னா அடிப்படை, முதன்மையான அடிப்படை. திட்டமிடுதல் இல்லைன்னா ஒரு மேலாண்மையே செயல்படாது. திட்டமிடுதல் இல்லைன்னா எந்த ஒரு தொழிலுமே நிறைவேற்ற முடியாது. வாழ்க்கையிலையும் யோசித்து பாருங்க, நம்ம நம்மளுடைய எதிர்காலத்தை குறித்து நம்ம பிளான் பண்ணலைன்னு சொன்னால் நம்மளுடைய வாழ்க்கையும் வீண அர்த்தமற்றதாக இருக்கும். நம்ம இப்போ வாழ்கிறோம், ஒன்றும் இல்லை, ஒரு வீட்டில் உள்ள வருமானத்தை நம்ம வந்து பிளானாக செலவழிக்கலைன்னு சொன்னால் நம்ம வறுமைக்குள்ளே என்ன செய்ய வேண்டியிருக்கும், சூழ்நிலைக்குள்ளே போக வேண்டிய சூழ்நிலை இருக்கும் இல்லையா? எனவே எந்த ஒரு செயலாக இருப்பினும் திட்டமிடுதல் ஒரு முதன்மை தன்மையை வகிக்கிறது. எனவே திட்டமிடுதல் இல்லைன்னா அது அர்த்தமற்ற ஒரு பணியாக மாறிடும். எனவே ஒரு நிறுவனத்தினுடைய மேலாண்மை பணிகளில் ஒரு முதன்மையான பணியாக திட்டமிடுதல் காணப்படுகிறது. இந்த மேலாண்மை செயல்பாடுகள் அப்படின்னு சொல்கிறோம். மேலாண்மை செயல்பாடுகள்னு சொல்லும்போது ஒரு நிறுவனத்தினுடைய பணியாளர்களை அமர்த்தணும், அவங்கள பணியை செய்வதை தூண்டுதணும், அவங்கள இயக்குவித்தல் அதுன்னு சொல்லுவோம் இல்லையா? இயக்குவித்தல், அவங்களுடைய ஊக்கப்படுத்தல், இவ்வாறு பல்வேறு விதமான மேலாண்மை பணிகளை எல்லாம் நிறைவேற்றுவதற்கு ஒரு நிறுவனம் சிறந்த ந முறையில் வெற்றி நடை போடுவதற்கு அத்தியாவசியம் அல்லது அடிப்படையானது அதனுடைய சாரம் அப்படின்னு சொல்லும்போது திட்டமிடுதல். எனவே திட்டமிடுதல் மேலாண்மை செயல்களில் ஒரு முதன்மையான பணி அல்லது முதன்மையானது அப்படிங்கிறது நம்ம குணாதிசயங்களில் முதன்மையாக எடுத்துக்கிட்டோம். திட்டமிடுதல் மேலாண்மையினுடைய பணிகளில் முதன்மையானது. ரெண்டாவது சொல்லப்போனால் திட்டமிடுதல் லெக்கை நோக்கி செயல்படுகிறதுன்னு சொல்லுவோம். லெக்கை நோக்கி செயல்படுதல், லெக்கு அப்படின்னு சொல்லும்போது குறிக்கோள், அடைய வேண்டிய செயல்பாடு. இப்போ நீ ஒரு டுவெல்த்து முடிச்சோன்னா ஒரு டிகிரி முடிக்கணும்னு நினைக்கிறேன், என்ன டிகிரியை படிக்கணும், பிஏ, பிகாம், பிபிஏ இப்படி ஒரு கோர்ஸை முடிக்கணும்னு நினைக்கிறோம் இல்லையா? இந்த லெக்கு என்ன, உனக்கு ஒரு டிகிரி கிடைக்கணும். அப்போ இப்போ சப்போஸ் பிகாம் போகணும்னு நினச்சேன்னா உன்னுடைய காமர்ஸ் அக்கௌண்டன்சியோட மார்க் நிறைய வேணும் அப்படிங்கிறது உன்னுடைய தீர்மானமாக இருக்கணும். இந்த தீர்மான நோக்கத்தோடு நீ என்ன செய்யணும் என்று படிக்கணும். அப்போ இந்த லெக்கை நோக்கி செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு நிறுவனத்தினுடைய நோக்கம் லாபம் ஈட்டுவது, லாப நோக்கமுடைய நிறுவனம் சேவை ஈட்டுவது, பணி சேவை புரிவது.
இப்போ இந்த நோக்கத்தை நோக்கி நிறுவனம் நடைபட நடைப்பயணம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இலக்கை நோக்கி செயல்படுதல் அப்படின்னு சொல்லும்போது ஒரு நிறுவனம் நல்ல ஒரு சிறந்த இலக்கை அடைவதற்கு திட்டமிடுதல் தான் வழிவகுக்கிறது. திட்டம் சரியா இல்லைன்னா, ஒருவருடைய பிளான் சரியா இல்லைன்னா அவருடைய லைஃபே போயிருதுன்னு எப்படி சொல்கிறோமோ அதே போல் ஒரு நிறுவனத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியா இல்லை, பிளான் சரியா இல்லைன்னு சொன்னாலே நம்மளுடைய தொழில் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் நஷ்டத்தை சந்திக்கும். ஒன்றும் இல்லை, நம்ம ஒரு கட்டட தொழிலை எடுத்துக்கிடுங்க, நம்மளுடைய வீடே நம்ம கட்டுறோம், எதை செய்வோம், முதல்ல பிளான் அப்ரூவல் வாங்கணும்னு சொல்கிறோம் இல்லையா? திட்டமிடணும். இந்த ரூம் பெட்ரூம் எந்த பக்கம் வைக்கணும், எத்தனை பெட்ரூம் வைக்கணும், எப்படி ஹால் போடணும், பிளான் பண்ணுறோம் இல்லையா? இந்த பிளான் அப்படின்னு திட்டம் இல்லைன்னா நம்ம நான் விரும்பினபடி நமக்கு என்ன செய்யாது, சரியான ஒரு வீடாக அது அமையாது. எனவே இந்த திட்டமிடுதல் என்பது இலக்கை அடைவதற்காக, இலக்கை நோக்கி செயல்படுவதற்காக நாம் என்ன செய்யணும், திட்டம் வைக்கிறோம். இப்போ நம்ம பிளான் பண்ணிட்டு செய்கிறோம். இப்போ சப்போ வீடு கட்டுறதுக்கு சொன்னேன், ஒரு இன்ஜினியரை வச்சு நம்ம சரியாக நம்ம சொல்கிறபடி பிளானை வரைஞ்சிட்டுன்னு சொன்னால் அது பாட்டுக்கு கட்டட பணியாளர்கள் கட்டிக்கிட்டே போயிட்டே இருப்பாங்க இல்லையா? அப்போ நம்ம நேரம் வந்து என்ன செய்யலாம், வீணாகாமல் அந்த வேலையாட்கள் சரியான முறையில் நமக்கு என்ன செய்ய முடியும், பணியாற்றிக்கொள்ள முடியும். அதுபோல தான் ஒவ்வொரு நிறுவனத்தில் பணிபுரியக்கூடிய ஒவ்வொரு பணியாளர்களும் தங்களுடைய பணிகளை நிறைவேற்ற அல்லது தங்களுடைய கடமைகளை சரியான முறையில் நிறைவேற்றுவதற்கு கட்டாயமாக திட்டமிடுதல் அவசியம். அப்போ இந்த திட்டமிடுதல் இலக்கை அடைவதாக, அது இலக்கை நோக்கி செயல்படுவதற்காக நம்ம என்ன செய்யறோம்னா திட்டமிடுகிறோம். எனவே திட்டமிடுதல் இலக்கை நோக்கி செயல்படுகிறதுங்கிற தலைப்பில் நம்ம ரெண்டாவது தலைப்பை எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல திட்டமிடுதல் மேலாண்மை செயல்களில் முதன்மையானது. செகண்ட் பாயிண்ட் திட்டமிடுதல் இலக்கை நோக்கி செயல்படுகிறதுன்னு சொல்கிறோம். மூணாவதா அதாவது நம்ம மேலாண்மையினுடைய பணிகள், மேலாண்மையின் வகைகளை பற்றி பார்த்துருப்போம். அதாவது கீழ்நிலை மேலாண்மை, மேல்நிலை மேலாண்மை, இடைநிலை மேலாண்மைன்னு மூன்று வகை மேலாண்மைகளை பற்றி பார்த்தோம். ஒவ்வொரு நிலை மேலாண்மையிலும் மேலாளர்கள் தங்களுடைய பணிகளை திறம்பட நிறைவேற்றுவாங்க. அப்போ இந்த மேலாளர்களுடைய பணி தான் என்னதுன்னா திட்டமிடுதல் பணி. அப்போ ஒவ்வொரு நிறுவனத்தின் காணப்படக்கூடிய துறை தலைவர்கள், துறை மேலாளர்களை உள்ளடக்கிய பல்வேறு இயக்குநர்களை கொண்ட குழுக்களாக என்ன செய்யலாம், அவங்க முடிவெடுக்கலாம். அப்போ திட்டமிடுதல் என்பது நிறுவனத்தினுடைய அனைத்து நிலைகளில் காணப்படக்கூடிய மேலாளர்களுடைய பணின்னு சொல்லுவாங்க. ஏன் மேலாளர் தான் பணியெடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு தான் ரொட்டீனாக என்னென்ன வேலைகள் செஞ்சுருக்கிறோம், கடந்த ஆண்டை எதிர்காலத்தோடு என்ன செய்யலாம் ஒப்பிட்டு பார்த்து குறைகளை களைந்து நிறைவான முறையில் எவ்வாறு நமக்கு இலக்கு அடைய முடியும் அப்படின்னு சொல்லி அவங்களால தீர்மானித்து கொள்ள முடியும். எனவே எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சரியான முறையில் திட்டமிடுவதற்கு ஒவ்வொரு நிலைகளிலும் காணப்படுகிற மேலாளரின் பணியாகும்.
அதாவது கீழ்நிலை மேலாண்மை, இடைநிலை மேலாண்மை, மேல்நிலை மேலாண்மைன்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த மூன்று நிலை மேலாண்மையிலும் காணப்படுகிற மேலாளருடைய பணியை திட்டமிடுதல். எனவே திட்டமிடுதல் ஒரு பணியில் கீழ்நிலை பணியாளர் மட்டும் திட்டமிட்டு பணியாற்றிட்டு மற்றவங்களாம் தனக்கு கவலையே இல்லை, அக்கறையே இல்லாதபடி செயல்பாடுகளில் ஈடுபடாதபடி இருந்தேன்னா நிறுவனம் நோக்கி அடைய முடியாது. எனவே மூன்று நிலைகளிலுள்ள மேலாளர்களும் ஒருமைப்பாட்டோடு ஒற்றுமை உணர்வோடு தங்களுடைய பணிகளை நிறைவேற்ற வேண்டும். அடுத்து திட்டமிடுதல் ஒரு அறிவு சார்ந்த செயல்னு சொல்லலாம். திட்டமிடுதல் ஒரு அறிவு சார்ந்த செயல். இப்போ நானும் நீனும் திட்டமிடுறோம்னா நம்மளுடைய லைஃப்பை தான் திட்டமிட தெரியும் இல்லையா? உன்னை போய் ஒரு கட்டடத்துக்கு நீ பிளான் போடு அப்படின்னு சொன்னால் ஒரு பிளானை உன்னால் போட முடியுமா? சும்மா இங்கே இந்த இந்த சைடு ரூம் வேணும், நாலு பெட்ரூம் வேணும், இப்படி நம்மளால் ஓரலாக சொல்ல முடியுமே ஒழிய பட் கரெக்டாக அந்த பிளானை நம்மளால் வரைய முடியாது. உனக்கும் எனக்கும் அந்த இது இல்லை. ஒரு இப்போ நம்மள ரெண்டு பேரையும் போய் ஒரு கம்ப்யூட்டரில் போய் ஆப்ரேட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு அதை குறித்து விவரங்கள் தெரியாது. ஏன்னா அதை சார்ந்த அறிவு இருக்க வேண்டும். அறிவு அப்படிங்கும்போது புத்தி கூர்மை அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த அறிவு அல்லது புத்தி கூர்மை அப்படின்னு சொல்லும்போது நம்மளுடைய ஆக்கத்திறன் அல்லது நம்மளுடைய சிந்தனை திறன், நம்மளுடைய கற்பனை திறனை வச்சு தான் நம்மளுடைய எல்லைகளை நம்ம என்ன செய்ய முடியும், விரிவாக்கி கொள்ள முடியும். நம்ம ஒரு கம்ப்யூட்டர் கோர்ஸ் படிச்சிருக்கோம்னா அதை குறித்த கற்பனை திறன் இருக்கும் இல்லையா? அதை குறித்த ஆக்க சிந்தனை நமக்கு இருக்கும். அந்த நாலேஜ் நம்ம வந்து கற்றுக்கிடாத பட்சத்தில், அதில் அனுபவம் இல்லாத பட்சத்தில் நம்மளால் சிறந்த முறையில் அதை அந்த கம்ப்யூட்டர் பணியை செய்ய இயலாது. இப்போ நீ க அழகாக டைப் பண்ணுற, ஸ்பீட் பண்ணி அடிக்கிற, ஆனால் என்ன போய் டைப் அடிங்கன்னு சொன்னால் எனக்கு இந்த ஃபிங்கரிங்கே என்ன செய்யாது, வராது. காரணம் என்ன? எனக்கு அதை குறித்த அறிவு சார்ந்த பணி அல்லது எனக்கு அதை குறித்த பயிற்சி இல்லை. எனவே நல்ல ஒரு அனுபவமும் திறமையும் பெற்ற ஒரு நபர் தான் நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் சரியான முறையில் திட்டமிட முடியும். எனவே மனதில் எப்படி தோன்றும் அப்படின்னு சொன்னால் முன்னால், அதாவது எதிர்காலத்தை நோக்கி நம்ம என்ன செய்யறோம், முன்கூட்டியே சிந்திக்கிறோம் இல்லை. இந்த அறிவு சார்ந்த திறன் ஒரு நபரிடம் இருந்து அவங்க போடக்கூடிய திட்டம் வெற்றி அடையணும்னு சொன்னால் அவர் நிச்சயமாக ஒரு சிறந்த அறிவுத்திறன் பெற்ற நபராக இருந்தால் மட்டுமே அந்த நிறுவனத்தினுடைய பிளான் என்ன செய்யணும்னா வெற்றி அடையும், சக்ஸஸாக இருக்கும்.